உறவுகளாலே உறவுகளாலே உலகம் தொடர்கின்றது.
என்னட்டி மாதிரி குழந்தை, வீடு ஆளே இல்லாம சத்தம் கட்டாம கிடக்கு. எங்க பிள்ளை வெள்ளம் போச்சு? சனிக்கிழமையாச்சு இன்னைக்கு, வீட்டுல தான் கிடக்குங்க.
ஆட நீ வேற ஏன் மனுஷா, அதுங்களா வீட்டுல இருக்கும். ஒன்னொன்னு ஒவ்வொரு மூலையா போய் எங்க போய் யாருக்கிட்ட வம்பு வாங்குதுன்னு தெரியல.
மூணு பொம்பளையோ வீட்டுல இருக்கீங்கன்னு தான் வேறு. அந்த புள்ளையோல எங்க போச்சோ எங்க வருதுன்னு பாக்குறது இல்ல. என்னத்த செய்ய, யாரும் வந்து உன் அதை பண்ணிடுச்சு இதை பண்ணிடுச்சுன்னு சொன்னாதான் தெரியுது. அவங்க எல்லாம் சொல்றதுக்கு முன்னாடியே கண்டிச்சு வைக்கிறது இல்ல பிள்ளைங்கள.
ஏய் சோழமுத்தா, மரியாதை நின்னுபுட. கையில மாட்டின அம்மிய வச்சு நசுக்கு நசுக்கு நசுக்கிடுவேன் பாத்துக்க. தாய் குலமே முடிஞ்சா புடிச்சுக்கோ. தாத்தா தாத்தா இங்க பாரு தாத்தா, சும்மா விளையாண்டுக்கிட்டு இருந்தேன், என்னைய அடிக்க வருது பாரு தாத்தா அம்மா. அடே இப்ப என்னத்துக்கிட்ட இப்படி புள்ளைய துரத்திக்கிட்டு வர? ஆச்சி கேளு ஆச்சி, நல்லா நான் ஒரு தப்புமே பண்ணல ஆச்சி. தெருவுல இருந்து அடிச்சு தர தர தரன்னு இழுத்துட்டு வருது ஆச்சி உன் மவ. அப்படியே ஆதவழி பையன் அவங்க அப்பன மாதிரியே நடிக்கிறான் பாரு. ஐயோ கடவுளே கடவுளே, ஏண்டா இந்த செல்லதாய் கழுவிக்கிட்ட உனக்கு என்னடா வேலை? அது ஒண்ணுனால ஒன்பதுன்னு சொல்லும். எப்ப பாரு அதுகிட்ட போய் உரண்டு இழுத்துக்கிட்டே இருக்கியாமே என்ன? அந்த கேள்வி உனக்கு அவ்வளவு பிடிச்சிருக்கோ? வேணும்னா கல்யாணம் கட்டி வச்சுக்கிறேன், குடும்பம் நடத்துறியா?
என்ன பேச்சு பிள்ளைகிட்ட கல்யாணம் கட்டி வைக்கிறேன் அது பண்ணி வைக்கிறோம்னு. பா, பிள்ளைய பார்த்து நேர நேரத்துல சோறு கொடுக்க முடியல, வந்துட்டா அப்பதான்.
என்ன கேளு தாத்தா.
சரியா சரியா, அழாத அழாத. ஐயோ பிள்ளை எப்படி தேம்பி அழுகுறான் பாத்தியா? என் மறி குழந்தை, என்ன உன் மவளுக்கு வந்துச்சு? புருஷன் பொண்டாட்டி சண்டைனா அதுல புள்ளைய போட்டு தான் நீங்க சாவடிப்பீங்க. ஏற்கனவே அவன் எலும்பு தோலுமா கிடக்குறான். அப்படியே அடிச்சே கொன்னுடுங்க அவனை. ராசா குட்டி மாதிரி வீட்டுக்கு மொத பிள்ளையோ பிறந்த பிள்ளை, ஒரு ஆளாவது இவனை கவனிக்கிறீங்களா? என் செல்ல குட்டி, இந்த தாத்தா பெல்ட்டுல 5 ரூபா பணம் இருக்கு, போ எடுத்துட்டு போய் ஐஸ் வந்தா வாங்கி தின்னே.
தாத்தா அஜய்க்கு காசி
அவனுக்கும் சேர்த்துதான் இருக்கு, எடுத்துட்டு போயா.
ஆமாலே, இனி உன் சேட்டையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத. இனிமே என்கிட்ட எதுவும் வம்பு பண்ணா அவ்வளவுதான், உன் கண்ணு ரெண்டையும் நோண்டிடுவேன் பாத்துக்க. ஏல சோழபத்தா சோழபத்தா நின்று நில்ல. இப்ப ஓடுற கால் ரெண்டுத்தையும் உடைக்கிறேனா இல்லையான்னு பாரு. ஏட்டியே சுபின்னு எம்புட்டு அழகா வச்சிருக்கோம் பேரு, அதே என்னத்தி சோழபத்தா?
ஏமா புருஷன் பொண்டாட்டி சண்டையா இருந்தா அதை ஏமா பிள்ளைகிட்ட காமிக்கிற? சின்ன பையமா, ஏற்கனவே அப்பா பசங்க இல்லாத ஏங்கி போய் கிடக்குறான். நீ அவனை எப்ப பாரு விரட்டிக்கிட்டே இருந்தா சுத்தமா வாங்கிட்டையும் சேர மாட்டான் பாத்துக்க. இதெல்லாம் ரொம்ப சரி கிடையாதுமா. உன் அண்ணங்காரன் கண்ணுல இதெல்லாம் பட்டுச்சு அவ்வளவுதான், உன்னைய உண்டு என்ன பண்ணிடுவாரு.
அப்படி சொல்லுங்க மாமா. நேற்று கொஞ்ச நேரம் தான் நடிச்சு வீட்டுக்கு விளக்கு பூஜைக்கு போனேன், அதுக்குள்ள இவனை போட்டு அந்த அடி அடிச்சு வச்சிருக்கு. என்னம்மா நீ நினைச்சுக்கிட்டு இருக்க தங்கம்? நான் வந்ததும் சொல்லிக்கிட்டு அத்தைன்னு புடிச்சுக்கிட்டு அழறான். என் மனசே கேட்கல தெரியுமா? பண்றது எல்லாம் சேட்டை, அப்புறம் அடிக்கத்தான் செய்வாங்க.
தங்கம், இதான் உனக்கு முதல்ல கடைசியம். இனிமேட்டுக்கு புள்ள வேலையெல்லாம் கை வைக்கிற வேலை வச்சு சொல்லிவிடு தங்கம்.
மாமா சாப்பிட்டீங்களா நீங்க? ரேஷன்ல பொருள் போடுறாங்களா, வாங்கலாம், சித்த போயிட்டு வந்துடலாம். இண்டியே, உன் புருஷன்கிட்ட காசு கொடுத்தியா 3000? ரேஷன் கடை எழுதி போட்டாரா இல்லையா? வந்து கேளா என்கிட்ட. கொடுத்து அனுப்புனது நீனு, வாங்கிட்டு போனது அந்த மனுஷன். என்னம்மா என்கிட்ட வந்து ஏறிக்கிட்டு நிக்கிற? அந்த ஆகாவளி பையன் எங்க போய் வாங்கி குடிச்சு எங்க அடிச்சானோ? கொடுத்து 3 வருஷத்துக்கு மேல ஆகுது 3000.
இப்ப வந்து கேக்குறத பாரு. உனக்கு பின்னாடி கல்யாணம் பண்ண நானே ரேஷன் வாங்கி பிள்ளைய பேரெல்லாம் ஏத்திட்டேன். இன்னும் வாங்காம இருக்க என்னம்மா இது? இப்பெல்லாம் வேற 1000 ரூபாய் பணம் எல்லாம் போடுறாங்க. இன்னும் ரேஷன் கார்டை வச்சு என்னென்னமோ தாராங்க. அது கார்டு இருந்தா நல்லதுக்குதே.
ஒன்னுத்துக்கும் உதவாத உதவாக்காரிய பார்த்தா இப்படித்தான். குடும்பம் நடத்தவும் துப்பு இல்ல, புருஷனை கண்டிச்சு வைக்கவும் துப்பு இல்ல, புள்ள குட்டி வளர்க்கவும் துப்பு இல்ல. இது எதுக்குதான் எனக்கு இப்ப வந்து புள்ளையா பிறந்திருக்குன்னு எனக்கு தெரியல.
நீ பேசாம இரு சரியா? அப்பா அத்தா எப்படி இருக்காங்களோ பிள்ளைங்க அப்படித்தான் இருக்குமா. நீ அப்படி துப்பு கட்டவரா இருந்திருப்ப, அதனாலதான் உன்னைய மாதிரியே நான் இருந்திருக்கேன். அப்பமே ஆச்சி சொன்னுச்சு நான் சின்ன வயசா இருக்கும்போது, நீ அப்படியே அச்சல் ஆத்த மாதிரி உன் அப்பன மாதிரியே இருக்க, அப்பன மாதிரியே இருக்குன்னு. ஆனா அது என்னன்னு இப்பதானே புரியுது.
அட கோழ்படுத்த கழுத, யார பத்தி என்ன வார்த்தை சொல்ற? உங்க ஆத்தால கேட்டு பாரு, உன் அப்பன மாதிரி எவனும் இல்ல. உங்க ஆத்தாக்காரிய பொண்ணு பார்த்த அடுத்த நாள்ல இருந்து குடும்ப அட்டையில பேர் சேர்க்கறது, பிரசவத்துக்கு பேர் கொடுக்கறது, அப்படி இப்படின்னு என்னென்ன செய்யணுமா எல்லாத்தையும் முன்கூட்டியே செஞ்சு வச்சுட்டேன்.
ஆமா ஆமா, எனக்கும் கொஞ்சம் சந்தேகம் தான். என்னையும் அண்ணனையும் பெத்தீங்களா இல்ல செஞ்சீங்கன்னு எனக்கே தெரியல. என்ன மாட்டாங்க சும்மா பேசிக்கிட்டு. சரி வா வந்து சாப்பிடு. நீ சாப்பிடவே இல்லை போல இருக்கு. பிள்ளையோல இன்னும் சாப்பிடாம கிடக்குவ. ஆளுக்கு கொஞ்சம் சோறு போட்டு கொடு சரியா? நானும் மாமாவும் ரேஷன் கடை வரை போயிட்டு வரோம். இந்நேரத்துக்கு சொல்லிடலாமா மாமா கொடுத்த காசை காணும்னு? சரிங்க மைனி, நீங்க வருஷா கிளம்புங்க. ரேஷன் கடையை இப்பதான் திறந்திருக்கானுவ. இந்த மாசத்துல இன்னும் 4 நாள் தான் இருக்கு. அதுக்குள்ள 400 பேருக்கு எப்படி பொருளை போடுவாங்கன்னு தெரியல. அட அதுக்கே எப்படியா 4 மாசமா தோரம் வேறே போடல தெரியுமா? கேட்டா என்னமோ எலெக்ஷன் அப்ப எல்லாத்தையும் நிப்பாட்டி வச்சிருக்கானவலாம். வர்றதுக்கு என்னமோ நாள் ஆகுமா. எப்ப சேர்த்து எப்ப வச்சு போடுறது? என்ன சாம்பார் வச்சு சாப்பிட்டே மாச கணக்குக்கு மேல ஆகுது. இன்னைக்கு தான் போய் பார்க்கணும். எதை வைக்கிறான் எதை போடுறான்னு தெரியல. அந்த மனுஷன் வந்து கடை திறக்கிறதே அத்தி புக்குற மாதிரி இருக்கு.
ஊர்ல உள்ள பெரிய மனுஷங்களும் யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க பாருமா.
அவங்க அவங்களும் நமக்கு எதுக்கு வம்பு, நமக்கு கிடைச்சா மட்டும் போதுன்ற மாதிரி போறாங்க. அப்புறம் யார் தான் கேட்கறது, எவர் தான் கேட்கறது? நம்மள மாதிரி பொறுக்காதவங்க தான் போய் கேட்டுக்கிட்டே ஆகாதவங்களும் ஆகணும். ஏன் மாமா நமக்கு வாங்க போய் வாங்கிட்டு வரலாம். மாமா ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று பேசணும். மாமங்கிட்ட ராத்திரியே சொல்லலாம்னு நினைச்சேன். ஆனா அவரு தூங்குறோம்னு சொல்லிட்டாரு.
என்னம்மா சொல்லு.
நேத்துல இருந்து இந்த பிள்ளைங்க எதை சொல்லணும் சொல்லணும் தான் நினைக்கிறத தவிர ஆனா சொல்ல மாட்டேங்குது. என்னன்னு தெரியல, ஏது கவலையா இருக்கு. உங்க அப்பா வந்துட்டு போனதுல இருந்து மனசு ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லுச்சு. என்ன பிரச்சனைன்னு ஒண்ணும் சொல்லவும் மாட்டேங்குது. கேளுங்க நீங்க.
என்னம்மா பாப்பா சொல்லு. எதுவா இருந்தாலும் எங்க கிட்ட தான் சொல்ல போறேன். இதுல என்ன இருக்கு? மூடி மறைக்கிறதுல என்ன இருக்கு சொல்லு.
அது வந்து மாமா, இல்ல எப்படி சொல்றதுன்னு தெரியல. என் மேல நான் என்ன சொல்றது மாமா? மாமா நான்
ஏந்தா ஐயா, உங்க அப்பாவுக்கு எதுவும் ரூபா தேவைப்படுதா? அப்படி இருந்தா நேருக்கு நேரே சொல்ல வேண்டியதானே?
மாமா அது வந்து
வந்து போயின்லாம் சொல்லிட்டு இருக்காத. அப்படியே எதுவும் ரூபா தேவைப்படுதுன்னா நான் கொடுத்து வச்சிருக்கோம்ல பணம், அதை கொண்டு எடுத்து உங்க அப்பாட்ட கொடு. என்ன
என்ன இவரு கொடுத்து வச்சிருக்கிறதே இங்க தொலைச்சிட்டு நிக்கிறேன், அதை எடுத்து கொடுன்னு சொல்றாரு. என்னத்தை செய்ய? இப்போதைக்கு இவங்க கிட்டலாம் சொன்னா எதுவும் சரிப்பட்டு வராது. அந்த பணத்தை எடுத்து அப்பாருக்கு கொடுத்த மாதிரியே சொல்லிடும். அதுக்கு பிறகு கூட எதுவும் வச்சு ரெடி பண்ணிக்கலாம். என்ன மரசத்து இன்னும் யோசனை? அதான் உன் மாமங்காரர் வாயாலே சொல்லிட்டாருல. எது தங்கா, நீ ஒரு வார்த்தை சொல்ல முடியே? மைனி, நானும் பார்த்தேன் உங்க அப்பாரு வந்ததுல இருந்து ஒரு மாதிரி தான் இருந்தாரு. மேலுக்கு எதுவும் முடியலையா? உங்க வீட்டுக்கு போய் இருந்துட்டு வாங்கன்னு சொல்றோம், அதுவும் கேட்க மாட்டேங்கிறீங்க. அதுவும் கறிய மீனை நம்ம வீட்டுல செஞ்சா கொடுத்து அனுப்புங்க மைனின்னு சொல்றேன், அதுவும் வேணான்றீங்க. பக்கத்துலயே தான் புள்ள இருக்குன்னு தான் பேரு. ஆனா உங்க அப்பனுக்கு ஒண்ணுமே செய்யலையே. என்ன மைனி நீங்க இப்படி எல்லாம் நீங்க இருந்தீங்கன்னா ஊருக்காரங்களாம் என்ன பேரு சொல்லுவாங்க? என் அண்ணங்காரர் தான் உங்க அப்பாருக்கு எதுவும் கொடுக்க கூடாது, போக கூடாது, வரக்கூடாதுன்னு சொல்றாருன்னு தானே நினைப்பாங்க. ஏன் மைனி இந்த மாதிரி குடும்பத்துக்கு கெட்ட பேர் வாங்கி வைக்கிறீங்க? இப்ப என்ன நம்ம கிட்ட குறையா இருக்கு சொல்லுங்க?
ஏம்மா, கெட்ட பேரெல்லாம் எதுவும் இல்லம்மா. அப்பா கிட்ட ஏதாவது வேணும்னு கேட்டா கூட அவரு வேணாமான்னு சொல்லிடுறாரு. நானா கொடுத்தாலும் வாங்க மாட்டேங்கிறாரு. நம்மள மாதிரி இடத்துல எல்லாம் சம்மந்தம் எடுத்து இத்தனை ஆண்டு காலமா உன்னை அவங்க நல்லபடியா பாத்துக்கிறாங்க. எனக்கு அதையும் தாண்டி வேற என்ன வேணும்னு சொல்லிட்டு அப்பா எதுவுமே வாங்கிக்க மாட்டேங்கிறாரு. அதனாலதான்.
வேற மாதிரி குழந்தை, இனிமே எது செஞ்சாலும் இந்த பிள்ளைய கொடுக்க சொல்ல வேண்டாம். இந்த நீயா இல்ல தங்கமா எடுத்துட்டு போய் கொடுத்துருவாங்க சம்மந்திக்கு.
ஆ சரிங்க சரிங்க. சரி ஆத்தா, ரேஷன் கடைக்கு வரச கிளம்பி போ. அப்புறம் அவன் மத்தியான சொத்துக்கு போயிட்டானா கடையை மூடிட்டு சொட்ட மாட்டேன் எங்கேயாவது படுத்து தூங்கிடுவான். இதோட அடுத்த மாசம் வந்து தான் கடையை திறப்பான். இந்த மாசத்துக்கு பொருள் அப்புறம் அம்போடு போக வேண்டியதான் நாமத்தை போட்டுக்கிட்டு. அரிசி நல்ல சாப்பாட்டு அரிசியை பார்த்து வாங்குங்க மைனியே. அப்புறம் இட்லிக்கு போடுறதுக்கு நல்ல அரிசியா பாருங்க. உழ வச்சு அரிசியை தூக்கி குத்துற போறான். ஆ சரிம்மா, நீ முதல்ல பிள்ளைங்களுக்கு சோற கொடு. ஆமா, சாக்கு பையெல்லாம் எடுத்துக்கிட்டு முன்னாடி போய் அட்டையை குறிச்சுக்கிட்டு இருக்கா. வாங்க. என்ன என்ன அழகா டான்ஸ் ஆடுற. சே, நாமளும் தான் இருக்காம சேலைய ஒண்ணு கட்டிக்கிட்டு நாளைக்கு நாமெல்லாம் இவ்வளவு மாதிரியே துணி எடுத்து போட்டுக்கிட்டு அழகான டான்ஸ் ஆடி ரீல்ஸ் எடுத்து போடணும். சே, இந்த ஸ்ட்ரீட்ல ஒரு செல்லு கூட நிம்மதியா பார்க்க முடியல. இந்த கிழவிய முதல்ல அடிச்சு துரத்தணும். எப்ப பாரு ஏதாவது நோண்டிக்கிட்டே இருக்கு. மாமி மாமி என்ன சத்தங்க? மாமி இங்க கொஞ்சம் வாங்களே. பூ, நாய்க்கு வேலை இல்லையா, நிக்க நேரம் இல்லையா? பாரா, கதவை சாத்திக்கிட்டு என்ன பண்ணுது பாரு. காலையில இருந்து வீட்டுக்கு வாசலுக்கு அப்படியே கிடக்கு. அதையெல்லாம் ஒண்ணும் செய்ய துப்பு கிடையாது. கிக்கி புக்கு கிக்க புக்குன்னு இந்த செல்லை பார்த்து சிரிக்கதான் லாய்க்கு. எட்டியே என்னட்டியே? ஏன் மாமி அந்த ஃபேனை கொஞ்சம் நிப்பாட்டிட்டு போங்களேன். எடுபட்ட சிறுக்கி, ஏண்டி இந்த கை கேட்ட தூரத்துல இருக்க பேனு அதை நிப்பாட்ட உனக்கு ஒரு ஆளு கேக்குதா? வீடு வாசல் அப்படி அப்படியே கிடக்க, எழுந்து வேலையை செஞ்சா என்ன? நானும் எவ்வளவு நேரம் தான் உட்காந்து கிடக்குறது? ஏண்டி எனக்கு மேமுச்சு கீழ்மூச்சு வாங்குதே? கொஞ்சமாவது பாவத்தை பாக்குறியாடி? எங்க இருந்து கொண்டு வந்தானோ தெரியல. ஈத்த சிரிக்கி ஈத்த சிரிக்கி. சூடு சொரண கிட்ட ஜென்மம். எங்காவது இது கறியில மான ரோசம் இருக்கா பாரு. ஒரு மனுஷி காட்டுக்கத்து கத்துறாளே, அதை கொஞ்சமாவது காதுல விழுதா பாரு அவளுக்கு. இந்த இரு, அவன் வரட்டும், இந்த செல்ல தூக்கி விட்டு முதல்ல உடைக்க சொல்றேன். மாமி, ரேஷன் கடையில ரேஷன் பொருள் போடுறாங்களா, போய் வாங்கிட்டு வாங்க. ஏன் உனக்கு என்ன கேட? ஏன் போனா என்ன? மாமி உங்களை போங்கன்னு சொன்னேன், போங்க. உன்னையெல்லாம் எந்த காலத்திலயும் திருத்த முடியாதுடி, திருத்தவே முடியாது. அடுத்த ரீல்ஸை பார்க்கலாம். கழுவி போயிடுச்சு. போயிட்டு வர்றதுக்கு எப்படியும் 2 மணி நேரம் போல ஆகும். நல்லா ஜாலியா ரீல்ஸ் பார்த்துட்டு படுத்து தூங்கலாம். இப்ப திங்கிறதுக்கு எதுவும் பண்டம் இருந்தா நல்லா இருக்கும். என்ன செய்யலாம்? இந்த செல்லுக்குள்ள எப்படி ஆர்டர் போடுவாங்களே எப்படின்னு தெரியல. மாலை கூப்பிட்டு கேட்டா தெரியும். ஆனாலும் அவன் நமக்கு சொல்ல மாட்டான். அட, நமக்கு தான் இருக்கு யூடியூப். ஆன்லைனில் ஆர்டர் போடுவது எப்படின்னு சொன்னா போதும், அது பாட்டுக்கு வரப்போகுது. நம்ம பாட்டுக்கு ஆர்டர் போட்டு வாங்கி திங்க போறோம். இதுல எதுக்கு உமாலு கோமாலு? டி சீக்கிரம் ஆர்டர் போட்டு நல்ல ஐட்டமா பார்த்து வாங்கி தின்னு. கிழவி வர வரை நமக்கு பசி தாங்க முடியாதுப்பா.
நெட்ட, இன்னைக்கு யாருக்கிட்டையும் எந்த திட்டும் வாங்கக்கூடாது சொல்லிவிட்டேன். எதுவும் நம்ம செய்ய போனா தானே அது தப்பா முடிஞ்சு நம்மளை போட்டு கிறுக்கு கிறுக்குன்னு கிறுக்குறாங்க. இந்த இடத்த விட்டு ஒரு அடி கெட்ட நகரக்கூடாது.
கருமாந்திரம், காலகத்துல எவன் வீட்டு குடிய கெடுக்கலாம்னு வந்து உட்காந்து கிடக்குது பாரு.
காதுல வாங்காத, காதுல வாங்காத.
என் மகன் இருக்கிற அழகுக்கும் அறிவுக்கும் 8 பட்டிலேருந்து 80 வீட்டுக்காரனவன் மாப்பிள்ளை கேட்டுக்கிட்டு வந்தானவன். அதையெல்லாம் விட்டுப்புட்டு சொந்தக்காரியேன்னு சொல்லி இவளை கொண்டு வந்து வச்ச மாதிரி என் குடும்பத்துக்கு. அதுதான் நான் வச்ச வேணையே அதுதான். நாளுங்கிழமையே நமக்கு எதுவும் நல்லது செய்வான்னு பார்த்தா இதுதான் நாக்குல சனியை வச்சுக்கிட்டு நமக்கு ஏழரையா வந்து நிக்குது.
பாட்டுக்கு ஊரை சுத்திக்கிட்டு கிடந்த எனக்கு உன் மயனை கட்டி வச்சு என் வாழ்க்கையை பாழாக்கிட்டு பேசுறத பாரு பேச்சு. கல்யாணம் கட்டிக்க கல்யாணம் கட்டிக்கன்னு நானா கேட்டேன்?
ஏண்டி வேலை விட்டு எதுவும் இல்லையா? இப்படியே ஆனு வாய் பார்த்துக்கிட்டு உட்காந்துட்டு சோறு குழம்புல தானா வந்துருமா என்ன? நீ மாதிரி தானே இன்னொருத்தி இந்த வீட்டுல இருக்கா, அவ வேலை பார்க்கல, உனக்கு என்ன கேடுங்கிற? மூணு வேலையை மூக்க பிடிக்க திங்கறல்ல மாடு கணக்கா.
ஐயோ வாயு பொறுக்க மாட்டேங்குதே, என்ன பண்றது? கம்முனு ரெடி நட்டுச்சி, பேசாத பேசாத பேசாத.
மூணு வேளையும் சோத்த திங்கிறியா இல்ல வேற எதையாவது திங்கிறியா?
ஏண்டி என்ன நானும் பாக்குறேன் ரொம்ப ஓவரா பேசுற. என்ன அப்படி பொல்லாத சோறு பட்டுட்ட சோறு? வாரத்துல 7 நாள் தான் பேரு. ஒரு நாள் சாம்பார், ஒரு நாள் ரசம், ஒரு நாள் சாம்பார், ஒரு நாள் ரசம், மாறி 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 இப்படி சாம்பார் ரசம் தின்னு தின்னுதான் இந்த முருங்கைக்காய்க்கு கை கால முளைச்ச மாதிரி நான் கிடக்குறேன். ஒரு கறி உண்டா, மீன் உண்டா, நண்டு உண்டா, நத்த உண்டா? ஒன்னுத்துக்கும் வழி கிடையாது. ஏன் புருஷன் நல்ல சம்பாதிக்கிறாரதான் பேரு. எனக்குன்னு என்ன செஞ்சிருக்காரு சொல்லு, நல்ல சொல்லு. இதுவே வேற ஒருத்தியா இருந்தா இந்நேரத்துக்கு என் புருஷனை கூப்பிட்டுக்கிட்டு தனி கொடுத்து போயிருப்பா. சரி நாங்கிறதாலதான் சொந்தக்காரியாச்சே, ஆத்தாலையும் அவனையும் பிரிக்க கூடாதுன்னு விட்டு வச்சிருக்கேன்.
என்னதே இந்நேரத்துக்கு தனி கொடுத்து கூப்பிட்டுட்டு போயிருப்பியா? போவடி போவ, இந்த நல்லா இருக்குல்ல காலு, அது ரெண்டுத்தையும் உடைச்சு விட்டா போவ.
ஆண்டி இந்த காலை உடைக்கிற கையை உடைக்கிறன்ற பேச்செல்லாம் கீதாவோட நிப்பாட்டிக்கங்க. கண்ணும் தெரியல ஒன்னும் தெரியல. நேற்று நீங்களே காலாவதியாகி கீழே விழுந்துட்டு என் மேல பழிய வச்சிட்டீங்க. அதுக்கே மொவங்கிட்ட போன வேற ஒண்ணு போனு. நானா உங்களை பிடிச்சி தள்ளி விட்டேன் சொல்லுங்க ஆண்டி? நேற்று நானா உங்களை பிடிச்சி தள்ளி விட்டேன்?
ஆமாட்டி ஆமாட்டி, வேணும்னு நீ தாண்டி தண்ணியை கீழே ஊத்தி என்னை தள்ளுன.
இங்க சொல்றதெல்லாம் கண்மூடித்தனமா நம்புறா இருப்பாருங்க. அந்த மனுஷன் நெட்டப்பேன், அந்த ஆளை சொல்லணும்.
ஐயா ஐயா ஐயா, பாவி சண்டாளி புருஷன் பேர சொல்லி கூப்பிடுறா பாரு. நீ எல்லாம் என்னடி ஜென்மம்?
மனுஷ ஜென்மம் தான்.
இல்ல இவ்வளவு நீ பண்ணி இவ்வளவு ஆட்டக்காரி மாதிரி ஆடியும் என் மகன் உன்னை விட்டு வச்சிருக்கான் பாரு, அந்த எகத்தால தான், வேற ஒண்ணும் இல்ல.
இன்னும் அது ஒண்ணுதான் ஆண்டி பாக்கி, அதையும் செஞ்சிருங்க. எப்படியாவது என்னையும் என் புருஷனையும் பிரிக்கணும், என் புருஷன் சம்பாதிக்கிறது எல்லாத்தையும் வாங்கி வச்சுக்கணும். அதானே ஆண்டி உங்களுக்கு வேணும்?
இதுதான் பாதி பணத்தை அப்படியே அமைக்க அமைக்க உன் ஆத்தா வீட்டுக்கு கொடுக்குறியே, அப்புறம் என்ன? இந்த கதையெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டேன். யாரு எப்படிப்பட்டவன், நீ எந்த ஊருக்காரி, நீ என்ன பண்ணுவான்னு எல்லாம் தெரிய முடியே. ஆட்டம் போட ஆரம்பிக்கும் பொழுதே உன்னை அடக்கி வச்சிருக்கணும். எல்லாம் ஏன் தப்புதே, இனிமேல உன்னை விட்டு வைக்க மாட்ட முடியே.
என்ன பண்ணுவேன் என்ன பண்ணுவேன் ஆண்டி? உன்னால ஒண்ணும் பண்ண முடியாது. என்னையெல்லாம் யாராலையும் மாத்த முடியாது. நான் இப்படிதான் இருப்பேன்.
ஏம்மா நெட்டுச்சி, என்ன சத்தம்?
அப்பா வாயா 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 சாமி, பாத்தியாயா உன் ஆத்தாளுக்கு வந்த நிலைமைய? உன் பொண்டாட்டிக்காரி என்னென்ன பேச்சு பேசுனா தெரியுமா? என்னைய வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்றாயா. நேத்து தண்ணியை ஊத்தி என் காலை உடைச்சது மட்டும் இல்லாம அவ இன்னும் விட்டுருந்தா என் கையை காலை எல்லாத்தையும் முறிச்சு வச்சிருப்பாளாம், முறிச்சு.
பாவி ஆண்டி, அண்ட புழுவு ஆகாச புழுவு புழுவுறாளே. நெட்ட நெட்ட இல்ல, அவங்க சொல்றத நம்பாத.
இடி என்னடி நீ என் பிள்ளைய பேர் சொல்லி கூப்பிடுற? ஐயா நானே உன்னைய பேர் சொல்லி கூப்பிட்டதில்ல, ஆயா பையனதான் கூப்பிடுவேன். இவளுக்கு என்னையா அப்படி தைரியம்? இல்ல நீ கொடுக்குற இடதாயா. இப்படியே இவளை பேச விட்டு பேச விட்டு வேடிக்கை பாரு. இன்னும் கொஞ்ச நாள்ல என்னையும் உன் மைனி கறியை வீட்டை விட்டு துரத்திட்டு இவ ஆத்தா அண்ணன் அப்பா சொந்த பந்தனை எல்லாரையும் கூப்பிட்டு வந்து வச்சுக்கிட்டு கும்மி அடிப்பா கும்மி. ஊருக்குள்ள நீ தான் பாக்குற, இவள மாதிரி ஒரு வேகதை சிரிக்க யார் வீட்லயாவது இருக்காங்களா பாரு. இல்ல எனக்குன்னு வந்து வாச்சிருக்கு, என்னத்த செய்ய, என் தலையெழுத்து இதெல்லாம் அனுபவிக்கணும்னு இருக்கு.
அம்மா இம்மா, அவ ஒரு ஆளுன்னு அவ சொல்றதுனா நீ பெருசா எடுத்துக்கிட்டு நிக்கிற?
நெட்டப்பா இங்க பாருங்க, நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க நெட்டப்பா. நான் பாட்டுக்கு சவனேன்னு தான் இருந்தேன். உங்க அம்மாவே தான் வம்புக்கு வந்தாங்க.
உம்மா இரு நெட்ட பொண்ணு, நீ என்ன சொல்லுவேன்னு எனக்கு தெரியும். என் அம்மாவுக்கு காது குத்துன மாதிரி எனக்கும் காது குத்தலாம்னு நினைக்காத. எல்லாம் ஒரு காலத்துலயும் ஒரு நாளும் திருந்த மாட்டேன். உன்னைய நம்பி நானும் என் பிள்ளையும் இருக்கோம் பாரு, எங்களும் சொல்லணும். இன்னும் உன்னைய தலைமழுவாம வச்சிருக்கிறது ஏன் தப்பு?
நெட்டப்பா.
எம்மா எம்மா நில்லுமா.
அவன் பாட்டுக்கு செவனேன்னு தானடா இருந்தா. யார் வம்புக்கும் போகல, யார் தும்புக்கும் போகல. ஆனாலும் தானா வருதே. ஒருவேளை சனி நம்ம உச்சந்தலையில உட்காந்துக்கிட்டு விளையாடுறான்னு அந்த ஜோசியக்காரன் சொன்னானே, அது உண்மையா தான் இருக்குமோ? நமக்கு எதிரி நாமே தான் போல இருக்கு. என்னத்த செய்ய? தாண்டி பேசுறதுக்கெல்லாம் கவலைப்பட்டா தினந்தோறும் நாம கவலைப்பட்டுக்கிட்டு தான் இருக்கணும். எட்டப்பா இப்ப சட்டையை கட்டி வச்சதும் அதுல இருக்கிற காசை எடுத்துக்கிட்டு போய் பிரியாணி வாங்கி தின்னாதான் மனசுக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கும். நல்ல சிக்கன் பிரியாணியே வாங்கி தின்னணும்.
எம்மா எம்மா, ஐயோ லைக் பட்டன் ஒன்னே ஒன்று தான் கொடுத்துருக்கானவ. எத்தனை முறை லைக் போடுறது? ஏம்மா என்ன வேணுமாக்கா உங்களுக்கு? எதுக்கு அப்படி எது தொல்லை செய்றீங்க? உங்களை வெளியே போய் விளையாடுறதா சொன்னேன். என்ன என்ன வேணும்? எம்மா வயிறு பசிக்குமா, சோறு வேணுமா? வயிறு பசிக்கா? அதுக்கு நான் என்ன செய்ய? சனி ஞாயிறுலாம் எதுக்கு லீவ் விடுறாங்களே தெரியல. வீட்ல இருந்து நம்ம உயிரை எடுத்து கொட்டிக்குதுங்க. நிம்மதியா செல்லு பார்க்க முடியுதே பாரு. உங்க ஆயக்காரி ரேஷன் கடைக்கு போயிருக்கா. அவ வந்ததும் சோறு குழம்புல ஆக்குவா, அப்புறம் சாப்பிடுங்க. எம்மா ரொம்ப பசிக்குமா, தம்பி பசியில அழறாம்மா, பால் எதுவும் போட்டு தாங்கலாமா? என்ன செய்யணும் செய்யக்கூடாதுன்னு நீ சொல்லாத சரியா? வந்துட்டு அப்பதான் பெரிய மனுஷியாட்ட பேசிக்கிட்டு போட்டி. டா இன்னும் கொஞ்ச நேரம் எங்க நின்னீங்க ரெண்டு பேருக்கும் காலைல சூடுதான் விடும். அக்கா வா போலாம். சனி என்னங்க எங்க இருந்து வந்துச்சுங்கன்னு தெரியல. எனக்குன்னு வந்து பிறந்திருக்க பாரு பிள்ளையாட்டம். ஏய் போகையில அந்த கதவை நல்லா இழுத்து சாத்திட்டு போ சரியா? இனி யாரும் உள்ள வரக்கூடாது, அம்மா உள்ள படுத்து தூங்குறாங்கன்னு சொல்லணும். என்ன செல்லு பாக்குற மூடே போயிடுச்சு. சீரியல் எதுவும் பாக்கும். தம்பி அக்கா மண்ணை வச்சு கூட்டஞ்சோறு ஆக்கி தரேன், சாப்பிடுறியா? உனக்கு ரொம்ப வயிறு பசிக்கா? அக்கா அம்மா மண்ணுல விளையாண்டா அடிப்பாங்களேக்கா. அம்மா அடிச்சா நான் வாங்கிக்கிறேன், நீ மண்ணுல விளையாட வேண்டாம். அக்கா மட்டும் சாப்பாடெல்லாம் செஞ்சு தரேன் என்ன? அனக்கா பரவாயில்ல, எனக்கு இப்ப பசிக்கல. பொய் சொல்லாதல, நீ பசி தாங்க மாட்டேன்னு எனக்கு தெரியும். அக்கா காசு வச்சிருக்க, வா கடையில போய் உனக்கு பிஸ்கட் வாங்கி தரேன். அக்கா அது நீ நோட்டு வாங்க தானே வச்சிருக்க காசு? வேணாக்கா, ஆச்சி இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்கல்ல, வந்ததும் சாப்பிட்டுக்கலாம். அப்போ நான் மட்டும் சாப்பிட்டா நீ பசியோட இருப்பிய. பரவாயில்லடா, நீ சாப்பிட்டா போதும் என்ன? அப்பா வந்ததும் அம்மாவை மாட்டி விடலாம்க்கா. அம்மா வர வர சரியே இல்லை, தினமும் ஏசி பிரிச்சு அது இதுன்னு வாங்குது. எப்ப பாரு செல்லு பாக்குது, சோறே ஆக்க மாட்டேங்குது. ஆச்சி பாவம், மேலுக்கு முடியாம இருந்தாலும் நமக்கு சாப்பாடு செஞ்சு போடுறாங்க. வேணாடா தம்பி, அப்புறம் அம்மாய்க்கும் அப்பாய்க்கும் சண்டை வரும். அம்மா நம்மளை விட்டுட்டு கோச்சிட்டு எங்கேயாவது போயிடும். அப்பாட்ட சொல்லாண்டா என்ன? அம்மா அப்ப இங்க என்ன செய்றீங்க ரெண்டு பேரும்? சித்தி நாங்க விளையாண்டு இருக்கோம் சித்தி. விளையாடுறீங்களா? சரி சரி. அம்மா எங்க இருக்கா? ரேஷன் கடைக்கு போனாலா? சித்தி ஆச்சி போயிருக்காங்க. சித்தி உங்க வீட்டுல சோறு இருக்கா? எனக்கும் எங்க அக்காய்க்கும் வயிறு பசிக்கு சித்தி, சாப்பாடு இருந்தா தாங்களே. ஏய் சும்மா இரு, அம்மா அப்புறம் பார்த்தா அடிப்பாங்க. இல்ல சித்தி, அவன் சும்மா கேக்குறான். எங்களுக்கு சாப்பாடு எல்லாம் வேணாம், நாங்க இப்பதான் சாப்பிட்டோம். அம்மா பொய் சொல்லாத. அப்ப நீ சொல்லு, அதுல இருந்து சாப்பிட்டீங்களா இல்லையா ரெண்டு பேரும்? இன்னும் சாப்பிடவே இல்ல சித்தி. அம்மாட்ட சாப்பாடு கேட்டீங்களா? அம்மா செல்லு பாக்குறா சித்தி. எத்த பிள்ளைகளுக்கு சோறு கூட பாடாத, என்னதான் செல்லு பாக்குறால தெரியல. ரெண்டு பேரும் எழுந்து வாங்க, சித்தி சாப்பாடு தர வந்து சாப்பிடுங்க. இல்ல சித்தி வேண்டாம். அம்மா எதுவும் சொல்ல மாட்டாம, தம்பி அழைச்சிட்டு வா. அக்கா வாக்க போய் சாப்பிடலாம், சித்தி வீடு தானே. அம்மா திட்டினா அடி விட்டுச்சா வாங்கிக்கலாம். இவெல்லாம் என்னதான் ஜென்மமோ, பிள்ளைகளோட பசி அறிஞ்சு கூட சோறு போட மாட்டேங்கிறா பாரு.
ஏணியாவதும் உறவுதான், அதை இடறி விடுவதும் உறவுதான், வாரி தருவதும் உறவுதான், கால் வாரி விடுவதும் உறவுதான்.
அப்படியே அந்த செல்லுல என்னதான் இருக்குன்னு தெரியல. செல்லு செல்லுன்னு செல்ல பார்த்தே தான் குடும்பம்லாம் குட்டிச்சோரா போகுது.
தண்ணியே காரத்த இருக்கு, கண்ணு தவள சத்தம் கெட்ட இருக்கு, ஊரும் உறங்கி இருக்கு, நாம ஒதுங்க நேரம் கிடைச்சி இருக்கு. என்ன சரியா
குடிகார பையன் வந்துட்டான் பாரு, குடிகார பையன், விளங்காத பையன். போய் குடிச்சிட்டு வந்துட்டியே.
எப்படி சொல்லலாம்? ஏன் இவ்வளவு கோபமா இருக்க? என்னாச்சு? வாங்க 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 வா.
ஆமா கோமா இருக்காங்க. ஆளி மொகரியும் பாரு. என் வெக்க கட்டவனே, உனக்கு கொஞ்சமாவது சூடு சொரணை இருக்கா இல்லையா? குடிச்சு குடிச்சு அழிஞ்சு போறியே, என்ன நீ எல்லாம் செல்மா?
என்ன நான் அதிகமா குடிச்சிட்டேன்? ஒரு 4 கோட்டர் தான் குடிச்சேன், அது ஒரு குடியா? அவனு நிலவரம் இல்லாத தலைகள் சாக்கடைக்குள்ள தலையை விட்டு விட்டு கிடக்குறான். இப்ப என்னையே பேச வந்துவிட்டா. கோவக்காருக்கு எப்பவும் கோவத்தான் வரும். எனக்கு உங்ககிட்ட குடிச்சது இது கோவம் தான் சொல்லக்கூடிய. காலையில இருந்து சோறு எதுவும் சாப்பிடாம வயிறெல்லாம் கப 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 கபன்னு எரியுது. அம்மோடு சோறு போட்டு எடுத்துருவாயா.
வயிறு எரியுதா? எரியட்டும். சோறும் கிடையாது ஒண்ணும் கிடையாது. எத்தனை முறை சொல்லிருக்கியா இந்த மாதிரி மாமியார் வீட்டுல வந்து உட்காந்துக்கிட்டு குடிக்காத குடிக்காதன்னு சொன்ன? மண்ணாரு மண்ணாரு, உன் மூளையில என்ன மண்ணா இருக்கு? ஆத்தாகரி உன்னை எந்த நேரத்துல தான் பெத்து போட்டான்னு தெரியல.
ஏய்
ஐயோ ஐயோ, குரல வேற வசதி பேசிட்டுமே. இங்க கொலகார பாவி வந்து கழுத்தை நிச்சு கொண்டு வானு தெரியல. கடவுளே கடவுளே, ஏத்தா எப்ப மைனின்னு யாரும் வீட்டுல இல்லையே, என்ன செய்யறது பாவி பையன்.
என்னடி என்ன இவ்வளவு நேரம் என்ன பேசுனா பொறுத்துக்கிட்டேன், ஆத்தால இழுத்து பேசுற? உன் வீட்டுல இருக்கான்றதுக்காக நீ என்ன வேணா பேசுவியா?
ஐயா சிப்ஸ் போகுது. சரி புருஷனாச்சுன்னு மறுவாதி கொடுத்து போனா கிட்ட வந்து என்ன என்ன பண்ணிடுவ? ஓகே பந்தாடிடுவா பாரு.
வாட்டி வாட்டி நீ என்ன ஒத்தை கொத்த பாத்துக்கலாம் வாட்டி.
ஐயா டக்ளஸ் பாண்டி, எவ்வளவு கொழுப்பு இருந்தா என்னைய நீ என்னன்னு பேசுவ? நான் இன்னைக்கு அடிச்சு ஆந்திரத்துல பறக்க விடுறா இல்லையான்னு பாருடா.
அடி அடியே உடுறே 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 உடுறே, தெரியாம பேசுறேன்டி, உடுறே உடுறே. ஐயா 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 ஐயா, குடிச்ச போதையெல்லாம் இறக்குதுடி, உடுடி. ஏய் யாத்தே, ஜங்கில மிதிச்சு சாணி எடுத்துருவா போலயே சாணி.
யாருகிட்ட? என்கிட்டயேவா?
ஏன் ஏன் வாடி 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 வாடி, இரு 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 இரு. ஆட்டோ எல்லாம் உன்னை அடிக்க கூடாது. என் கை ரெண்டா தலையை போட்டு உனக்கு மாங்க மாங்கன்னு குத்துறடி.
ஜாலி சாப்பிடுங்க ஆத்தாளுக்கு நாட சண்டை. கட்டனுக்கு கட்டனுக்கு கட்டனுக்கு. எப்பா விடாதப்பா அம்மாவை போட்டு குத்துப்பா.
இருடா இருடா, உங்க ஆத்தா மூஞ்சி மாதிரிலாம் உடச்சி உன் மாமகார முன்னாடி பாரு பொக்கையா நிக்க வைக்கிறேன். இருடா.
வாயா வா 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 வா, இதுக்கு யார் முகர உடைக்குதுன்னு பாக்கலாம் வாயா. நீயா நானா ஒண்டி கொண்டி பாத்துக்கலாம் வாயா. குடிகார கோவாலே, உன்னைய இனி சும்மா விடக்கூடாது. புருஷனா போச்சு பாவம்னு சொல்லி விட்டதுக்கு உனக்கு என்ன கொழுப்பு?
ஏ குடிச்சாலும் நான் பாட்டுக்கு பேசாம செவனேன்னு வந்து சோறு இருந்தா குடுன்னு கேட்டது உனக்கு அப்படி ஆயிடுச்சு. கட்டுன புருஷனுக்கு சோறு போட்டு கொடுக்க முடியல, இல்ல என்னடி ஜென்மா உள்ள பிசாச.
Super super, wow wow, WWE champion Thangamayil and Douglas Pandi. Ready 1 2 3 start. லே சுவாமிதா, உன் அப்பா கூட சேர்த்துக்கிட்டியா? இருடா இருடா, முதல்ல உங்க அப்பா ஜோலியை முடிக்கிறேன், அப்புறம் உன் ஜோலியை முடிக்கிறேன். பாக்கலாம் பாக்கலாம், வா வா. ஒரு அடி அடிச்சா போதும் எங்க அப்பா ஓடுறடன் வேட்ட.
ஏய்
ஐயோ ஐயோ, சாமி சாமி, அடிக்கிறானே, உதைக்கிறானே, குத்துறானே, கொல்றானே. அநியாயத்தை கேட்க யாரும் இல்லையா? கடவுளே முருகா கொய்தா சாமி.
இல்ல சோழமுத்தா, எங்கடா உங்க ஆத்தல கணா?
அப்பா, நீ அடிக்கிற முன்னாடி அடிச்ச மாதிரி கீழே உட்கார்ந்து ஒப்பறை வைக்குது பாரு உன் பொண்டாட்டி. ஐயோ அம்மா எப்பா, வீட்டுல யாரும் இல்லாத நேரமா பார்த்து அடிச்சு கொல்லுறானே பாவி பையன்.
டி இவ்வளவு நேரம் நீ தானடி என்னை தூக்கி போட்டு பந்தாடுன, நான் ஒரு அடி கூட உன் மேல படலையே.
என்னது ஒரு அடி கூட படலையா? இப்பதானே ஓங்கி ஓங்கி குத்துன. அத்தா எப்பா மைனி வாங்கல வாங்கல, இந்த அநியாயத்தை கேளுங்களேன். ஆஹா, ஆத்தா நாடகத்தை ஆரம்பிச்சிட்டா. அப்பா ஓடி போயிடு, இல்ல அவ்வளவுதான், உன் கதையை முடிச்சிருவாங்க குடும்பத்தோட சேர்ந்து. நான் போறேன், எப்படி ஆளை விடுங்க சாமி, உங்க புருஷன் பொண்டாட்டி சண்டைக்குள்ள நான் வரல. ஏயா தாத்தா, எங்க அப்பா எங்க அம்மையை போட்டு அடிச்சிட்டாங்க.
ஏ சோழமுத்தா நீ மாடா
அப்பா வாப்பா, நீ வரதுக்குள்ள இடி அடிச்சு கொண்டுடுவா போலயே இந்த பாவி பையன். ஒரு ரூபா சம்பாதிக்காம எதுக்குடா உட்காந்து உட்காந்து குடிக்கிறேன்னு கேட்டதுக்கு இப்படி பட்டு என்னைய பாக்கு பாக்குடு வேலை அவளே எட்டி எட்டி உதைக்கிறானே, குத்து குத்துற குத்துறானே.
வாங்க வாங்கன்னு குத்துனா கும்மு கும்முன்னு குத்துனா? ஏய் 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 மனசாட்சியோட பேசுடி தங்கம்.
சாமி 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 சாமி, கிட்ட கிட்ட வரத கிட்ட வரத, இனிமே என்னால உங்ககிட்ட அடி வாங்க முடியாது சாமி. என் பிள்ளைக்காவது என் உயிரை வச்சுக்கிட்டு நான் இருக்கணும், நீ எனக்கு வேணா. என் பிள்ளைய காப்பாத்துடு நானு, என்னைய விட்டுடு. இனி நீ குடி குட்டி தவிர போ, எங்கேயோ கூத்தியா வச்சுக்க, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை சாமி. ஐயோ என் அண்ணன் இருக்காரு, என்னைய பாத்துக்க. ஐயோ நீ வேணா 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 வேணா, எனக்கு வேணாவே வேணா. ஐயா சாமி ராஜா.
என்னடி இப்படி கொஞ்சம் கூட கேட்கக்கூடாம நடிக்கிற? சினிமாக்காரங்களாவது டேக் 1 டேக் 2ன்னு ஒரு சீனு நடிக்கிறதுக்கு 10 டேக் எடுத்துக்குவாங்க. ஆனா 10 டேக்கு நீ மொத்தமா சேர்த்து நடிக்கிறிய, எப்படிடி?
நடிக்கிறேனா? ஐயோ அவ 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 என்னைய பார்த்து நடிக்கிறேன்னு சொல்றானே. ஐயோ வலியில, ஐயோ அடிச்ச அடியில வலி தாங்க முடியல. ஐயோ தண்ணி கொடுங்க, தண்ணி தண்ணி. எப்பா எத்தா
தங்கம் தேவையில்லாத பேசி ஊற கூடாத தங்கம் சொல்லிவிட்டா. அமைதியா வாயை முடிக்கிட்டு இரு. ஐயோ பொத்துடி வாயை பொத்து. சொல்ல அளவு யாரும் வந்தா என்ன ஏதாவது தப்பா நினைப்பாங்க.
அடிச்சது மட்டும் இல்லாத வாயை பத்து வாயை பத்துன்னு சொல்றியா? ஐயா கொல்லு, இனி அந்த கத்தி எடுத்து குத்தி கொல்லு. உயிரா இருக்கிறதால தானே உனக்கு இம்புட்டு பிரச்சனையா. நான் செத்துட்டா நீ நிம்மதியா சந்தோஷமா குடிப்பல்ல. ஐயோ நான் போறேன் போறேன் ஜாவுறேன்.
தங்கம் தங்கம்
இதங்க பாருங்க, தங்கமயில மயங்கி விழுந்துட்டா.
எடுபட்ட பையில என்னடா பண்ண என் மொவல குடிச்சிட்டு வந்து அவளை அடிச்சு கொண்டுட்டியா?
தங்கமயில.
ஆமா நான் சத்தியமா ஒண்ணும் செய்யலையா. அவ்வளவுதான்டா உனக்கு சொல்லிவிட்டேன்.
ஏன் இப்படி எல்லாம் பண்றீங்க? ஆமா அந்த பிள்ளை வாயிலா போச்சு. ஐயோ எம்புட்டு அடிய தாங்கினாலும் தெரியல.
குடிகார பையன் குடிகார பையன் குடும்பத்தை நாசம் பண்ணவே வந்திருக்கா பாரு. என்னடா நடக்குது இங்க? நான் பாட்டுக்கு குடிச்சிட்டு பேசாம தானே வந்தேன். ஐலா பூச்சி அம்மா இவ.
ஏ எப்பா, அம்மா தூக்கி போட்டு மிதி மிதி மிதிச்சிட்டியா? சூப்பர்யா சூப்பர்யா, சொன்ன மாதிரி அம்மா சோழியை முடிச்சு விட்டா. அத்தை நீ தாத்தா எல்லாம் இப்பதான் வரீங்களா? ஐயோ இப்படி நேரம் செம ஜாலியா இருந்தது. அம்மாவும் எங்க அப்பாவும் நடந்துக்கிட்டே இருக்க பாரு சண்டை.
ஏய் ஐயோ அவளுக்கு வேற இப்படி வசி வச்சனா தீப்பனான்னு பாக்குறாரு.